வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. ஆவடி காமராஜ நகர் பிரதான சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலயத்தில் ஆடி திங்கள் கூழ் அழுது வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு 17.08.2024 சனிக்கிழமை மாலை 6.30 மணி முதல் திருநின்றவூர் அபிநயாலய நாட்டியப்பள்ளி மாணவியர்களின் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. நாட்டியம் ஆடிய மாணவியர்களுக்கு ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலய டிரஸ்டின் சார்பாக அதன் நிறுவன தலைவர் லயன் கோ கார்த்திகேயன் அவர்கள் மேலாடை அணிவித்தும் அம்மன் பிரசாதங்கள் வழங்கியும் கௌரவித்தார்கள். நிகழ்ச்சியினை டிரஸ்டி நிறுவன தலைவர் லயன் கோ கார்த்திகேயன், செயலாளர் நடராஜன், பொருளாளர் ஜெயராமன், துணை செயலாளர் சண்முகம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.